அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். சில கற்றார் பேச்சும் இனிமையே ilayaraja வை சீண்டினாரா இசையமைப்பாளர் AR Rahman? Ilayaraja Vairamuthu விவகாரம் கோலிவுட்டில் சர்ச்சைகளை ஏற்படுத்தி வரும் நிலையில் தன்னுடைய பாடல்களுக்கு காப்பிரைட் கேட்டு அவர் வழக்கு தொடர்ந்து வரும் சூழலில் இதற்கு பல்வேறு தரப்பினரும் பதிலடி கொடுத்து வருகின்றனர். சமீபத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய vairamuthuவும் பாடலுக்கு மொழி முக்கியமா இசை முக்கியமா என்பது குறித்து பேசியிருந்தார். இதையடுத்து பொங்கி எழுந்து விட்டார் ilayarajaவின் சகோதரர் gangai amaran. vairamuthuவை நேரடியாகவே எச்சரித்திருந்தார். இந்த விவகாரத்தில் vairamuthuவிற்கு ஆதரவாக கோலிவுட்டில் பல கருத்துக்கள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் இசை புயல் AR Rahmanும் இந்த விவகாரத்தில் தற்போது தன்னுடைய கருத்தை எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். AR Rahman தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவு விமர்சனங்களை மீண்டும் கிளப்பியுள்ளது. சில கற்றார் பேச்சும் இனிமையே என்று தன்னுடைய பதிவில் AR Rahman தெரிவித்துள்ளார். மேலும் மறைந்த நகைச்சுவை நடிகர் குமரிமுத்து முன்னதாக அளித்திருந்த பேட்டியை தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் அவர் பகிர்ந்துள்ளார். குமரிமுத்து அந்த பேட்டியில் நாலடியார் பாடல் ஒன்றை வைத்து தான் அதிகமாக கற்றவன் என்று பெருமை கொள்ள வேண்டாம் என்றும் சில நூல்களை மட்டுமே கற்றவர்களும் அதிகமாக படித்தவர்களுக்கு அச்சாணியாக இருப்பதை பார்க்க முடிவதாக அவர் தெரிவித்திருந்தார். இந்த வீடியோவை பகிர்ந்துள்ள AR Rahman சில கற்றார் பேச்சும் இனிமையே என்று தெரிவித்துள்ளார். இதன் மூலம் அவர் மறைமுகமாக ilayarajaவை சாடியுள்ளதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன.